இல்லை, மாநில அந்தஸ்து அவங்க பெற்றிருக்காங்க. 8.5% வாக்கு அவங்க பெற்றிருக்காங்க. அதனால் வந்து நேரடியாக வந்து அவங்க எந்த சின்னத்தில் நின்னாங்களோ அந்த சின்னம் கொடுக்கலாம். இல்லை இவங்க கொடுக்குற சின்னத்தில் அதில் கொடுக்கலாம். இவங்க என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ 3 சின்னத்தில் ஏதோ ஒரு சின்னம் கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி போட்டியிட்ட சின்னமும் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க மைக் சின்னத்தில் போட்டிட்டாங்க. அந்த சின்னம் வேணான்னு சொல்லிட்டு இவங்களா வரைஞ்சு கொடுத்த ஒரு சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இப்போ சொல்ல சொல்லுங்க, நம்ம நம்புவோம்.
எப்பவுமே அவங்க மனித குலத்தின் எதிரி பாஜக தான் சொல்றாங்க அவங்க.
இப்போ சொல்ல சொல்லுங்க, இப்போ சொல்ல சொல்லுங்க, இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க. சீமான வாயை திறந்து இன்னைக்கு வந்து bjp மனித குலத்தோட எதிரின்னு இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க. ஏங்க, அவர் வந்து bjpயோட பி டீம் கிடையாதுங்க, அவர் bjp டீம். அவர்
இல்ல, திமுக எதிர்த்து அரசியல் பண்ணாலே இவங்க பாஜகவோட பி டீமா தான் இருக்கணுமா? இந்தியா முழுமைக்கும் அந்த போரை ஆதரிச்சு நிற்கிறாங்க. இந்த போருக்கு இந்திய அரசு பின்னாடி நிற்கணும்னு சொல்றாங்க. seeman அவர்கள் அந்த நதியில வந்து தடுத்தது பாகிஸ்தானுடைய மற்ற உயிர்களுக்கு இதாகும், இது வந்து பாகிஸ்தான் கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை அது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த தாக்குதல் மோடி, அதாவது பாஜக அரசினுடைய பாதுகாப்பு தோல்வி அப்படிங்கிறத நேரடியாக டிக்ளேர் பண்ணி பேசுறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு பேசக்கூடிய திமுகவோ மற்ற கட்சிகளோ பேசாத இடத்துல நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வீரியமா சொல்லும்போது அந்த கட்சியை நோக்கி இப்படி ஒரு சாயல் பூசப்படுவது ஏற்புடையதா இருக்கு. பாரதிய ஜனதா கட்சி ஒரு மொழி வழி மாநிலம், மொழி சார்ந்த அரசியல், மாநிலங்களே கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ரெண்டு பேருக்கும் நம்ம ஆமா,
அப்பேற்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு மொழி அரசியலை பேசக்கூடிய, ஒரு பிராந்திய அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சி வளருவதற்கு அது பின்னால் இருக்குங்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குதான்னு கேட்கிறேன்.
நானே சொல்றேன், இதுக்கான பதில் வந்து அண்ணாமலை வந்து மேடையில் சொல்றாரு. சீமானுக்கு எக்ஸ்போஷர் தேவைப்படுதுல்ல, பேசிதான் ஆகணும். அதாவது ஏங்க, அவர் வந்து அவரோட நிலையை தக்க வச்சுட்டே இருப்பாருங்க.
இல்லை, பேசுனா பேசலன்னு சொல்றோம், இப்போ பேசினாருன்னா அவருக்கு எக்ஸ்போசர் தேவைன்னு சொல்றோம்.
ஆமா, எதை பேசணும்னு தேவை இருக்குங்க, எதை பேசணும்னு தேவை இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்ம வந்து நான் தெளிவாக வந்து உங்ககிட்ட கேட்குறேன்னு வைங்களேன், நம்ம ஆட்சியை பிடிக்க போறோங்கிறீங்க. எந்த வருஷம் ஆட்சியை பிடிப்பீங்க நீங்க? பச்சை மட்டையில வெளுப்போங்கிறீங்க, கச்சத்தீவை மீட்போங்கிறீங்க. இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான் நீங்க வந்து என்ன பண்ணணும். சீமானுக்கு அந்த இடத்த ஸ்பேஸ் நிரப்ப ஆள் இல்லாதனால சீமானுக்கு இருந்தது, அந்த ஓட்டு விஜய்க்கு போயிடும்.
இது மாதிரியான பல அரசியல் நிகழ்வுகளை தெரிந்து கொள்ள reflect voice சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.
Taste Daily. Taste the Daily.
Reflect voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் பகுதியில் நம்மோடு சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் இளமாறன் அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய அந்த சின்னம், கரும்பு விவசாய சின்னம், ஏற்கனவே சில அரசியல் சூழ்ச்சிகளால் அந்த சின்னம் வந்து எங்களிடம் பறிக்கப்பட்டது அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் தரப்பில் சொல்லியிருந்தாங்க. இப்போது அவங்களுக்கு ஏறு கலப்பையோட அந்த விவசாய சின்னம் கிடைச்சிருக்குது. கிட்டத்தட்ட அது வந்து seeman முகமாகவே நாங்கள் வரைஞ்சி கொடுத்தோம், அப்படி தான் கிடைச்சிருக்குன்னே நாம் தமிழர் தரப்பினர் சொல்கிறத பார்க்க முடியுது.
அந்த சின்னம் மீண்டும் நாம் தமிழர் கட்சிக்கு கிடைச்சிருக்கிறத எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, மாநில அந்தஸ்து அவங்க பெற்றிருக்காங்க. 8.5% வாக்கு அவங்க பெற்றிருக்காங்க. அதனால் வந்து நேரடியாக வந்து அவங்க எந்த சின்னத்தில் நின்னாங்களோ அந்த சின்னம் கொடுக்கலாம். இல்லை இவங்க கொடுக்குற சின்னத்தில் அதில் கொடுக்கலாம். இவங்க என்ன சின்னம் கொடுக்குறாங்களோ 3 சின்னத்தில் ஏதோ ஒரு சின்னம் கொடுக்கலாம்.
ம்.
இதுக்கு முன்னாடி போட்டியிட்ட சின்னமும் வந்து அவங்களுக்கு கொடுக்கலாம். இதுக்கு முன்னாடி அவங்க மைக் சின்னத்தில் போட்டிட்டாங்க. அந்த சின்னம் வேணான்னு சொல்லிட்டு இவங்களா வரைஞ்சு கொடுத்த ஒரு சின்னத்தை வந்து கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா நேரடியாக வந்து bjpயோட லீனியன்சி தான்.
ம்.
யாருக்கு எந்த சின்னம் கிடைக்க வேண்டுங்கிறதுல வந்து ஆளும் கட்சியோட லீனியன்சி தான் இதில் வந்து நம்ம பார்க்க முடியும்.
ம். இல்லை, இப்போ நீங்களே சொல்லும்போது சொன்னீங்க, ஒரு சின்னம் அப்படிங்கிறது கட்சி அங்கீகாரம் பெற்ற ஒரு கட்சியாக இருக்கும்போது அவங்களே வரைஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு சின்னத்தையும் பெறலாம் அப்படின்னு இருக்கும்போது இந்த இடத்துல bjp எங்கேருந்து வருது? bjpயோட அரசியல் இன்ஃப்ளூயன்ஸ் எங்கே இருக்குது?
இல்லை, அங்கீகாரம் பறிக்கப்பட்ட கட்சிகளோட சின்னம் வந்து போன முறை இவருக்கும் அந்த அங்கீகாரம் கிடைக்கல, சரிங்களா? அப்போ அந்த சின்னம் அவருக்கு ஒதுக்கப்படலை. ஆனால் அதே நேரத்தில் அதிமுகவோட கூட்டணி bjp அலையன்ஸோட இருந்த அமமுக, தமிழ் மாநில காங்கிரஸ், இவங்க எல்லாருக்கும் எப்படி அதே சின்னம் கிண்ணம் கிடைச்சது? பாமக மாம்பழம் சின்னம் எப்படி உங்களுக்கு கிடைச்சது? அவங்க அந்த கட்சியிலே போட்டி அந்த அந்த அவங்க தேர்தலை மாநில அந்தஸ்து அவங்க பெறலை.
ம்.
ஆனால் அவங்களுக்கு திரும்பி அதே சின்னம் கிடைச்சதுல.
ம்.
அப்போ அதில் நீங்கள் லீனியன்சி பார்க்கலாம்ல, அதில் தலையீடு நீங்கள் பார்க்க முடியும்ல.
ம்.
குறிப்பாக வந்து இந்த எலெக்ஷன் கமிஷனர், இப்போ தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்க இந்த எலெக்ஷன் கமிஷனர் இருக்காங்களே ஞானேஷ்குமார், இவர் யார் அப்படின்னு நம்ம பார்த்தோம் அப்படின்னா, முன்னாள் வந்து இந்த 376 காஷ்மீரில் வந்து நம்ம 370 நம்ம இம்போஸ் பண்ணீங்களா, அதில் வந்து முக்கிய பங்காற்றியிருக்காரு.
370.
ராம் ஜென்ம பூமியோட அறங்காவலர் இதுக்கு இவர் வந்து பங்காற்றியிருக்காரு. நேரடியாக அமித்ஷாவோட நண்பர், சரிங்களா?
ம்.
இதுக்கு முன்னாடி இருந்த நடைமுறை என்ன, தேர்தல் அதிகாரியை எப்படி தலைமை தேர்தல் அதிகாரியை எப்படி தேர்ந்தெடுப்பாங்க அப்படின்னா, ஒரு உச்சநீதிமன்ற நீதிபதி, ஒரு மூத்த பிரதமர், எதிர்கட்சி தலைவர், இவங்க 3 பேர் சேர்ந்து தான் 4 பேர் சேர்ந்து வந்து ஒரு தலைமை தேர்தல் அதிகாரியை வந்து தேர்ந்தெடுப்பாங்க.
ம்.
இதுல திருத்தம் கொண்டு வந்து இப்போ எப்படி தேர்ந்தெடுக்கிறாங்கன்னா, ஒரு மூத்த அமைச்சர், பிரதமர், எதிர்கட்சி தலைவர், தலைமை நீதிபதியை இதில் வந்து புறக்கணிச்சிடறாங்க.
பிரதமர்.
அப்போ ஆளுங்கட்சியாக இருக்கும்போது அவங்களுக்கு தேவையான ஒருத்தரை வந்து தேர்ந்தெடுக்கிறதுல வந்து அப்போ இந்த தனி பாடின்னு சொல்ற இந்த தேர்தல் மையம் இருக்கு இல்லைங்களா, இது எப்படி தன்னிச்சையாக செயல்படும்னு நினைக்கிறீங்க நீங்க? இவங்களுக்கு ஆதரவான ஆட்களை வந்து உள்ள அழைச்சிட்டு வரும்போது
ம். ம். இல்லை, அப்படி இருந்தாலும் நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு ஆதரவாக ஒரு bjpயோ அல்லது bjp சார்போ ஒரு செய்ய வேண்டிய தேவை bjpக்கு என்ன ஏற்படுது? ஏன்னா நாம் தமிழர் கட்சி எங்களுடைய கொள்கை எதிரி bjp அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க, மனிதகுல எதிரி bjp அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாங்க. அப்படி இருக்கும்போது எப்படி bjpக்கு சார்பாக எப்படி நாம் தமிழருக்கு ஆதரவாக எப்படி bjp இருக்க முடியும்?
அது எந்த தேதியிலேருந்து அறிவிச்சாங்கன்னு நீங்கள் பார்க்கணும். கடைசியாக எந்த தேதியில் அறிவிச்சாரும் நீங்கள் பார்க்கணும். இந்த வழக்கு வந்து உச்சநீதிமன்றத்துக்கு போகிறதுக்கு முன்னாடியா இல்லை அதுக்கு பின்னாடியான்னு பார்க்கணும்.
ம்.
அண்ணாமலையோட இவர் வந்து மேடையை பகிர்ந்ததுக்கு முன்னாடியா இல்லை பின்னாடியான்னு பார்க்கணும். நிர்மலா சீதாராமனை சந்திச்சதுக்கு முன்னாடியா பின்னாடியான்னு பார்க்கணும். இப்போ சொல்ல சொல்லுங்க, bjp வந்து கொள்கை எதிரின்னு இப்போ சொல்ல சொல்லுங்க.
ம்.
இப்போ சொல்ல சொல்லுங்க, நம்ம நம்புவோம்.
எப்பவுமே அவங்க மனித குலத்தின் எதிரி பாஜக தான் சொல்றாங்க.
இப்போ சொல்ல சொல்லுங்க, இப்போ சொல்ல சொல்லுங்க, இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க. சீமான வாயை திறந்து இன்னைக்கு வந்து bjp மனித குலத்தோட எதிரின்னு இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க.
ம்.
நான் இனிமேல் பேட்டியே வந்து கொடுக்காம கூட போகலாம்.
ம்.
இன்னைக்கு சொல்ல சொல்லுங்க. ஏங்க, அவர் வந்து bjpயோட பி டீம் கிடையாதுங்க, அவர் bjp டீம். அவர்
இல்ல, திமுக எதிர்த்து அரசியல் பண்ணாலே உங்க பாஜகவோட பி டீமா தான் இருக்கணுமா?
வேற வழி என்ன இருக்கு? இன்னைக்கு வந்து அதிமுகவை எதிர்க்க மாட்டீங்க நீங்க. அதிமுக எந்த இடத்துல எதிர்க்கிறீங்களா நீங்க? இல்ல அதிமுக எந்த இடத்துல வந்து வலு குறைவா இருக்கோ அந்த இடத்துல வந்து திமுக மேல அதீத பிரச்சாரம் பண்ண வேண்டியது, எதிர் பிரச்சாரம், வெறுப்பு பிரச்சாரம் பண்ண வேண்டியது. bjp எங்க வலுவா இருக்காங்களோ, bjp எங்க வலு குறைவா இருக்காங்களோ அந்த இடத்துல வந்து நீங்க வந்து அதீத திமுக எதிர்ப்பு பிரச்சாரம் பண்ண வேண்டியது. அப்ப நீங்க இந்த ரெண்டு மாநில கட்சியும் தேசிய கட்சியும் எதிர்க்காத நீங்க அப்ப வேற யாரோட ஆதரவாளரா நீங்க இருப்பீங்க?
இல்ல, அப்படிதான் பார்க்கணுமான்னு கேட்கிறேன்.
வேற வழி என்ன இருக்கு?
இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரு?
ஏங்க, இப்ப நீங்க ஆட்சிக்கு வர போறேன்னு சொல்றீங்க, நான் தான் அதிபருங்கிறீங்க, நான் தான் இந்த நாட்டை வந்து காப்பாற்ற போறேங்கிறீங்க. உங்களுக்கு எல்லாருமே தானே பொது எதிரியா இருக்கணும்.
இன்னைக்கு ஆளுங்கட்சி யாரு? திமுக தானே.
சரி, திமுகவா இருக்கட்டும், அதிமுக தவறே இழைக்கலையா? அதிமுக ஏதாவது இன்னைக்கு வந்து வந்து சொல்றாரு இல்லைங்களா, seeman எந்த அளவுக்கு சந்தர்ப்பவாதின்னு சொல்றேன் கேளுங்க. 2009 எந்த ஜெயலலிதா வந்து பிரபாகரனை அழைச்சிட்டு வந்து தூக்குல போட்டேன்னு சொன்ன ஜெயலலிதாவை இலை மலர்ந்தால் ஈழம் மலரும்னு சொன்னது யாரு?
இல்ல, அது அப்போதைய அரசியல் சூழல், அப்போதைய நிறைய கட்சிகள் நிலைப்பாடுகள் மாத்திருக்காங்க. தானே
சொன்னது யாருங்க? நான் என்ன கேட்கிறேன், நீங்க தான் இந்த நாட்டை வந்து நீங்க வந்து ஆள போறேங்கிறீங்க. யாருக்கு எதிராக ஆள போறீங்க நீங்க? நீங்க உங்களோட பார்வையில வந்து எல்லாருமே வந்து தமிழின துரோகினா கூட வச்சுக்கோங்க, இல்ல எல்லாருமே வந்து இந்த மனித குலத்துக்கு எதிரியா கூட வச்சுக்கோங்க. நீங்க யார் பக்கம் நிக்கணும்? நீங்க திமுக பக்கம் நீங்க நிக்க வேண்டிய தேவை கிடையாது. அதுக்குன்னு அதிமுகவும் இவங்க bjpயும் வந்து நல்லவங்களாயிடுவாங்களா?
எங்க அதிமுக பக்கம் எங்க அவர் நின்றாரு?
அவர் நிக்க மாட்டாருங்க, நேரடியா நிக்க மாட்டார். அதாவது எந்த நேரத்தில் நீங்க எழுதி கூட வச்சுக்கோங்க, எந்த நேரத்திலையும் நாம் தமிழர் ஆட்சிக்கு வரப்போவதே கிடையாது. அது அவங்களுக்கும் தெரியும், அந்த நிறுவனத்தோட தலைவர் சீமானுக்கும் அந்த தெள்ள தெளிவாக தெரியும். அவங்களோட வேலையெல்லாம் எந்த கட்சியை வந்து நம்ம எதிர்க்க வேணும், அதுக்கு எதிர்கட்சியா இருக்கிறவங்களோட நம்ம வந்து ஒரு கூட்டு வச்சுட்டு அதனால லாப பலன் அனுபவிச்சுட்டு இதுதான் அவங்களோட தேவையா இருக்கு.
ம்.
இதுக்கு மீறி அவங்களுக்கு என்ன இருக்கு சொல்லுங்க. நீங்க நான் பட்டியல் கூட இட முடியும். இவங்க எந்த இடத்துலலாம் வந்து இவங்க வந்து எந்த இடத்துல வந்து இப்போ வலுவான வேட்பாளர் இவங்க நிறுத்துறாங்களோ அந்த இடத்துல மட்டும் குறிப்பா இவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்களா இல்லையா? 234 தொகுதியிலும் இவங்க தேர்தல் பிரச்சாரம் பண்ணாங்களா? அவ்வளோ கூட வேணாம். இப்போ நடந்த இடைத்தேர்தல் வச்சுங்க, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல், இவங்க ரெண்டு கட்சியோட இவங்க கூட்டணியே இல்லைன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
நான் தான் வந்து இந்த நாட்டையே காப்பாற்ற போறேன்றல, டெபாசிட் எங்க போச்சு?
ம்.
எதுக்கு டெபாசிட் போச்சு?
ம்.
கேள்வி இருக்குல்ல அங்க. அதாவது அதிமுக நேரடியாக வந்து நாம் தமிழரை எதிர்க்கல, bjpயும் நாம் தமிழர் எதிர்க்கல. அப்ப இதனோட இது நீங்க என்னவா புரிஞ்சுப்பீங்க நீங்க?
இல்லை, இப்போது நீங்கள் இப்போ உங்களுக்கு நல்லா தெளிந்தவர் நீங்கள். இப்போது நாம் தமிழர் அடிப்படையில் ஒரு ஈழ அரசியலை முன்னெடுத்து உருவான ஒரு கட்சி, இந்திய அரசால் தடை செய்யப்பட்ட ஒரு புலிகள் அரசியல் பேசக்கூடிய ஒரு கட்சி, பிரபாகரன் அவர்களை புகைப்படங்களாக பயன்படுத்தக்கூடிய ஒரு கட்சி. இந்த கட்சியை ஒரு அகில இந்திய கட்சி, அது காங்கிரஸாக இருக்கட்டும் bjpயா இருக்கட்டும், இந்த கட்சி வளர்வதையோ இந்த கட்சி முன்னேறுவதையோ அவங்க விரும்புவாங்களா?
இல்லை, நீங்க வந்து இது வரலாறுல இருந்து நீங்க எடுத்து பாருங்களேன். இப்போ புலிகள் வந்து இயங்குறாங்க, புலிகள் வந்து ஒரு இயக்கமானாங்கன்னா புலிகளை யார் இங்க இருந்து இயக்கணும்?
இந்திய அரசு தானே வளர்த்தாங்க. இந்திய அரசு வளர்க்க வேண்டிய தேவை என்ன இருந்தது அந்த நேரத்தில்? ஸ்ரீலங்கா அரசுக்கு நெருக்கடியை கொடுக்கணுங்கிறதுக்காக இந்திய அரசு வந்து புலிகளை வந்து தேர்வு செய்கிறாங்க. அப்படி தானே புலிகள் வந்து வளர்றாங்க. அப்போ இந்த கட்சி வந்து வளர்றதை வந்து இவங்க விரும்பலாம் மாட்டாங்க. இந்த கட்சி வளராதங்கிறது அவங்களுக்கும் தெரியும். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி election is collective of ideas. ஒரே ஒரு ஒன்றுன்றது தவறான விஷயம். இவர் ஒன்றுன்ற விஷயத்தை இப்போ இவர் வந்து இஸ்லாமியர் ஓட்டு வேணான்னு சொல்லிட்டாரு, பகிரங்கமாக சொன்னார். இஸ்லாமியர்கள் ஓட்டு எனக்கு வேணான்னு சொல்லிட்டாரு. சிறுபான்மையினர் ஓட்டு எனக்கு தேவையில்லைன்னு கேட்டாரு. தெலுங்கர்கள் ஓட்டு வேணான்ட்டார். வேற யார் உங்களுக்கு ஓட்டு போடுவா? அப்போ இவருக்கு தெரியுதுல்ல, நான் வந்து ஜெயிக்க மாட்டேங்கிறது அவருக்கு தெரியும். ஏங்க, 1980ல இருந்து எம்ஜிஆர் கட்சி தொடங்கின காலகட்டத்தில இருந்து எல்லாருக்குமே வந்து புதுசாக வரவங்களுக்கு வந்து ஒரு 10% ஓட்டு வந்து எப்பவுமே இருக்கும்.
இல்லை, நீங்கள் சொல்கிற எனக்கு பாயிண்ட் எனக்கு புரியுது. ஒரு புலிகளையோ பிரபாகரனையோ விடுதலை புலிகளையோ இந்திய அரசியல் தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கத்தையோ ஆதரவாக கொண்டு செயல்படுகின்ற அல்லது அவங்க பெயர்களை பயன்படுத்தி கொண்டு அரசியல் செய்யக்கூடிய ஒரு கட்சியை ஒரு அகில இந்திய கட்சி காங்கிரஸோ பாரதிய ஜனதாவோ எப்படி அவங்க வளருவாங்கன்னு விரும்புவாங்க?
அதுதான் இங்கே தான் நீங்கள் புரிஞ்சுக்கணும். புலிகள் இன்னைக்கு இருக்காங்களான்னு பார்க்கணும். நீங்கள் இன்னைக்கு ஒரு புலிகளை பற்றி பேசுறதுனால புலிகள் இன்னைக்கு இருக்காங்களா? விடுதலை புலிகளோட அமைப்பு இன்னைக்கு செயல்படுதா? போர் முடிஞ்சு ஏறக்குறைய வந்து 16 வருஷத்தை நெருங்கிட்டாங்க. இன்னைக்கு அதனோட அந்த அமைப்போட அடுத்த கட்டம் என்ன? இல்லை இனி ஒரு காலங்களில் போர் நடக்குமா? அது எல்லாமே இவருக்கு தெரியாமலாம் கிடையாது. விடுதலை புலிகள் அமைப்பு இல்லைங்கிறது தெரியும். விடுதலை புலிகள் அமைப்பை பற்றி தடை இருக்கே தவிர வந்து அந்த அமைப்பை பேசுறதுனால இவர் இங்க வந்து துப்பாக்கி எடுத்து சண்டை போட போறாருங்களா? இப்ப
அகில இந்திய கட்சி அது ஒரு ஆபத்தா பார்க்காதா?
தேவை என்ன இருக்குன்னு கேட்கிறேன். இப்போ இவர் இங்க வந்து புலிகளை பத்தி பேசுறதுனால ஈழத்துல வந்து புலிகளோட இது தேவை வளருங்கன்னு பாக்குறீங்களா நீங்க? இல்ல ஈழத்துல திரும்பி போர் வரும்னு பாக்குறீங்களா?
இல்லை, பாரதிய ஜனதா கட்சி ஒரு மொழி வழி மாநிலம், மொழி சார்ந்த அரசியல், மாநிலங்களே கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு கட்சி, அந்த சித்தாந்தத்தை கொண்டிருக்கக்கூடிய ஒரு கட்சி.
ரெண்டு பேருக்கும் ஆமா,
அப்பேற்பட்ட கட்சி நாம் தமிழர் கட்சி போன்ற ஒரு மொழி அரசியலை பேசக்கூடிய ஒரு பிராந்திய அரசியலை பேசக்கூடிய ஒரு கட்சி வளருவதற்கு அது பின்னால் இருக்குங்கிறதுல ஒரு லாஜிக் இருக்குதான்னு கேட்கிறேன்.
நானே சொல்றேன், இதுக்கான பதில் வந்து அண்ணாமலை வந்து மேடையில சொல்றாரு, நாங்க வந்து தேசியத்துல தமிழை பாக்குறோம், seeman வந்து தமிழ்ல தேசியத்தை பாக்குறாருன்றார். ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்குன்னு நினைக்கிறீங்க நீங்க? ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் இருக்க முடியும்? அந்த தேசியம்ங்கிறதும் ஒண்ணுன்னு தான் வச்சுக்கிறாங்க, மொழிங்கிறதும் ஒன்று தான் வச்சுக்கிறாங்க. இவன் அதாவது ஆளுங்கட்சியா இருக்கிற இன்னைக்கு இருக்கிற திமுகக்கும் அதிமுகக்கோ இல்லை வந்து காங்கிரஸ்க்கோ bjpக்கோ சீமானோட அரசியல் வளர்ச்சி எந்த அளவுல போய் நிற்குங்கிறது அவங்களுக்கு தெரியும். இங்க ஓட்டிங் பேட்டர்ன் என்னன்றது அவங்களுக்கு தெரியும். இந்த ஓட்டிங் பேட்டர்ன்ல ஒரு நடுவில் நிற்கிறாரு, இந்த பக்கம் சார்பு எடுக்கிறதா இந்த பக்கம் சார்பு எடுக்கிறதா, அவ்வளவுதான். அதாவது நான் வந்து உங்களுக்கு ஆதரவு தெரிவிக்க மாட்டேன், ஆனா உங்களை எதிர்க்க மாட்டேன். அதுதான் சீமானோட நிலைப்பாடு. உங்களை நான் எதிர்க்கவே மாட்டேன், நான் ஆதரவும் தெரிவிக்க மாட்டேன், ஆனா யாரை எதிர்க்கணுங்கிறதுல தெளிவா இருக்காருல்ல.
இப்போ எதிர்க்கலை அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இந்த பகல்காம் தாக்குதல் நடக்குது, ஒரு மிகப்பெரிய ஒரு எதிர்ப்பு அலை மிகப்பெரிய அளவில் இந்தியா முழுமைக்கும் அந்த போரை ஆதரித்து நிற்கிறாங்க. இந்த போருக்கு இந்திய அரசு பின்னாடி நிற்கணும்னு சொல்கிறாங்க. seeman அவர்கள் அந்த நதியில் அந்த நதியில வந்து தடுத்தது பாகிஸ்தானுடைய மற்ற உயிர்களுக்கு இதாகும், இது வந்து பாகிஸ்தானுக்கு கிடைக்க வேண்டிய ஒரு உரிமை அது அப்படின்னு சொல்லி பேசுறாரு. இந்த தாக்குதல் மோடி, அதாவது பாஜக அரசினுடைய பாதுகாப்பு தோல்வி அப்படிங்கிறத நேரடியாக டிக்ளேர் பண்ணி பேசுறாரு. இன்னைக்கு இருக்கக்கூடிய பாஜக எதிர்ப்பு பேசக்கூடிய திமுகவோ மற்ற கட்சிகளோ பேசாத இடத்துல நாம் தமிழர் கட்சி இவ்வளவு வீரியமா சொல்லும்போது அந்த கட்சியை நோக்கி இப்படி ஒரு சாயல் பூசப்படுவது ஏற்புடையதா இருக்குமா?
நான் என்ன கேட்குறேன், இப்போ பேசுறதெல்லாம் அவர் வந்து தேர்தல் பரப்புரையில பேசணுங்கிற. இப்போ பேசினார் இல்லைங்களா?
இல்லை, நீங்க கொஞ்சம் முடி சொன்னீங்க பாஜகவை மனித குலத்தின் விரோதின்னு சொல்றாரான்னு சொன்னீங்க.
ஆ. ஆமா.
இப்ப நடக்கக்கூடிய தாக்குதலை பத்தி தானே seeman இந்த மாதிரி சொன்னாரு.
சரி, அதுதான் இப்போ எத்தனை நாளா பேசுறாருன்னு பார்க்கணும். அதாவது இது பொது கருத்துங்க. இது ஒரு தாக்குதல் நடக்குது, நம்ம மாண்பு மனித தன்மையா நீங்க பேசுற, நீங்க இதை பேச வேண்டிய தேவை இருக்குல்ல. அவர் மட்டும் பேசலையே, நிறைய பொது மனித குல ஆர்வலர்கள் எல்லாம் என்ன பேசுறாங்க, தண்ணீரை நிறுத்துறது தப்பு தானே சொல்றாங்க.
இல்ல, மற்றவர்கள் பேசுவது வேற.
ம்.
ஒரு கட்சியாக ஒரு ஒரு குறிப்பிட்ட அளவுல மக்கள் செல்வாக்குள்ள, நாம் யாரையும் குறைத்து மதிப்பிடல, ஒரு மக்கள் செல்வாக்குள்ள ஒரு குறிப்பிட்ட அளவுல ஓட்டு வங்கி வச்சிருக்கக்கூடிய கட்சிகள்ல seeman மட்டும் தானே இதை பேசினாரு.
சீமானுக்கு எக்ஸ்போஷர் தேவைப்படுதுல்ல, பேசிதான் ஆகணும். அதாவது ஏங்க, அவர் வந்து அவரோட நிலையை தக்க வச்சுட்டே இருப்பாருங்க.
இல்ல, பேசுனா பேசலன்னு சொல்றோம், இப்ப பேசினாருன்னா அவருக்கு எக்ஸ்போசர் தேவைன்னு சொல்றோம்.
ஆமா, எதை பேசணும்னு தேவை இருக்குங்க, எதை பேசணும்னு தேவை இருக்கு. நான் என்ன கேட்குறேன், இப்போ நம்ம வந்து நான் தெளிவாக வந்து உங்ககிட்ட கேட்குறேன்னு வைங்களேன், நம்ம ஆட்சியை பிடிக்க போகிறோங்கிறீங்க, எந்த வருஷம் ஆட்சியை பிடிப்பீங்க நீங்கள்? பச்சை மட்டையில வெளுப்போங்கிறீங்க, கச்சத்தீவை மீட்போங்கிறீங்க. இந்திய அரசியலமைப்புக்கு உட்பட்டு தான் நீங்கள் வந்து என்ன பண்ணணும், தேர்தல் பிரமாணத்தை நீங்கள் வந்து தாக்கல் செய்ய முடியும். ஒருவேளை நீங்கள் வந்து ஆட்சிக்கே வரீங்கன்னா கூட எந்த சட்டத்து மேலே நீங்கள் வந்து தேர்தல் பிரமாணம் இது எடுத்துப்பீங்க? பிரமாணம் இந்திய சட்டத்தின் மேலே தானே எடுத்துப்பீங்க. ஒரே ஒரு இடத்துல வந்து கான்ஸ்டியூஷனுக்கு அகெயின்ஸ்டா நீங்கள் போனீங்கன்னா உங்க ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ற அதிகாரம் இருக்குல்ல. நிச்சயமா அவருக்கு தெரியுங்க, நம்ம ஆட்சிக்கு அதிகாரத்துக்கு வரவே மாட்டோங்கிறது அவருக்கு தெரியுங்க. நான் அதாவது இந்த நீங்க பதிவை வந்து நீங்க வந்து பாதுகாத்து கூட வச்சுக்கோங்க, அவர் ஆட்சி அதிகாரத்துக்கு எந்த காலத்துலயும் வரமாட்டாங்கிறது தெரியும். இன்னைக்கு வந்து 59 வயசு ஆகுதுங்க அவருக்கு. இன்னும் எத்தனை வருஷம் ஒரு 4 தேர்தலை சந்திச்சுட்டாங்க. அவரை மீறி ஒரு தலைவர் யார் இருக்கா அந்த கட்சியிலன்னு சொல்லுங்க. இரண்டாம் கட்ட தலைவர்கள் யார் இருக்கா? அந்த ஒரு ஒரு கட்சிங்கிறது என்னது, அந்தந்த மாவட்டத்துக்குரிய தளபதிகளை வந்து நியமனம் பண்றது தானே.
ஜெயலலிதா அம்மையார் தவிர நமக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய செல்லூர் ராஜியோ எடப்பாடி பழனிசாமியோ வெளியில அரசியல் பார்வையாளர்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஆனால் ஜெயலலிதா அம்மையார் மறைவுக்கு அப்புறம் தான் இவங்க எல்லாரையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம்.
கிடையாதுங்க. அந்தந்த மாவட்டத்தில் வந்து அந்தந்த கட்சி தலைவர்கள் வந்து நமக்கு கிடையாது, அந்த மக்களுக்கே சொல்லுங்க.
இல்லை இந்தியா இல்லை அதை நம்ம இல்லை இப்போ
இப்ப ஜெயக்குமாரை தெரியாதவங்க யார் இருக்காங்க?
ஒவ்வொரு மாவட்டத்திலையும் அவங்களுக்கு ஒரு மாவட்ட செயலாளர்கள் இருக்கிறத செய்கிறாங்க.
அந்த மாவட்ட செயலாளர் தெரியுமா இல்லைங்களா? நான் கேட்கறது தானே, அந்தந்த மாவட்டத்துக்கு அந்தந்த மாவட்ட செயலர்.
இல்லை, தமிழ்நாடு முழுக்க அறியப்பட்ட அளவில் சில அரசியல் பார்வையாளர்கள் உங்களை போன்றவங்களுக்கு தெரிஞ்சிருக்கலாம்.
ஆ,
அதிமுகவை பொறுத்தவரையும் ஜெயலலிதா அம்மையார் இருக்கிற ஒரு நபர் தானே தெரியும்.
கரிஸ்மாட்டிக் லீடருங்க. இப்போ ஜெயலலிதா வந்து எந்த இடத்துலயாவது கான்ஸ்டியூஷனை மீறினு சொன்னாங்களா? இல்லை ஜெயலலிதா எந்த இடத்துலயாவது வந்து நான் வந்து இஸ்லாம் மதத்துக்கு எதிரானவங்கன்னு சொன்னாங்களா? ஜெயலலிதா எந்த இடத்துலயாவது வந்து ஒரே ஒரு மொழி தான் நீங்கள் பேசணும், மற்ற மொழி பேசக்கூடாதுன்னு சொன்னாங்களா? அவங்களோட பூர்வீக மொழி என்னது? ஜெயலலிதாவோட தாய்மொழி என்னது?
கன்னடம். அவங்க எந்த இடத்துல அதை நான் கன்னட மொழிக்கு தான் வந்து சார்பு நிலை எடுத்தேன்னு சொன்னாங்களா? ஜனநாயக அரசியலுக்கு வந்துட்ட பிறகு நீங்கள் ஜனநாயக ரீதியாக தான் நீங்கள் சந்திக்க வேண்டிய தேவை இருக்கு. நீங்கள் என்னன்னு சொல்லி வந்தீங்க. அதாவது நான் திருப்பி திருப்பி இதை ஏன் சொல்ல வரேன் அப்படின்னா, நாம் தமிழர்கள் தம்பிகள் வந்து அவரை வந்து ரொம்ப ஒரு உயரத்தில் வச்சு பார்த்துட்டு இருக்காங்க. அது உயரமே கிடையாதுங்கிறத வந்து சொல்லணும். நீங்கள் எப்படி நீங்கள் ஆட்சி பிடிப்பீங்கன்னு சொல்லணும். நீங்கள் அந்த பேட்டர்ன் எங்கேருந்து வரும்? இன்னைக்கு விஜய் வந்து கூட்டணிக்கு வந்துருவாருங்கிற எதிர்பார்த்துட்டு இருந்தீங்க. விஜய் வந்து பெரியாரை கையில் எடுத்தோன்னே நீங்கள் கூட்டணி வந்து வேணாங்கிறீங்க. ஏன் பெரியார் எடுத்தோன்னே நீங்கள் வேணாங்கிறீங்க கூட்டணியை? பெரியார் எந்த இடத்துல வந்தார்? அதாவது bjpயே கை வைக்க பயந்த பெரியாரை நீங்கள் எப்படி கையில் எடுத்தீங்க? அவ்வளோ தைரியம் உங்களுக்கு எங்கேருந்து வந்தது? யார் கொடுத்த தைரியம்?
பெரியார் விமர்சனத்துக்கு அப்பாற்பட்டவரா அவரே?
அம்மார்பட்டவரே கிடையாதுங்க. நேரடியாக விமர்சிங்க நீங்கள். அதாவது இன்னைக்கு வந்து சீமானோட தனிநபர் வாழ்க்கையை வந்து நான் விமர்சிக்கிறது எந்த அளவுக்கு வந்து அசிங்கமானது. சீமானோட தனிப்பட்ட வாழ்க்கையில நான் போயிட்டு நேரடியாக வந்து நுழைஞ்சு வந்து பார்க்குறது கேவலமானது, அது அநாகரிகமானது நான் நினைக்கிறேன்ல. நீங்கள் பெரியார் கொள்கை ரீதியாக நீங்கள் எதிர்க்கலாம். பெரியார் அதாவது கான்டெக்ட் எந்த இடத்துல சொன்னாருங்கிறத முன்னையும் சொல்லாமல் பின்னையும் சொல்லாமல் நடுவில் ஏதோ ஒரு வார்த்தையை வச்சுட்டு அதை வந்து ப்ரொபகண்டா பண்ணி ஸ்டேஜ் ஏற்றுற அளவுக்கு உங்களுக்கு எப்படி வந்து உண்மைதானே?
தமிழை காட்டுமிராண்டி மொழின்னு சொன்ன ஒரு பெரியார் தானே.
இன்னைக்கு நம்மளும் கூட சொல்லலாமே. தேவை என்ன இருக்குன்னு கேட்கணும்ல. நீங்க தமிழ் காட்டுமிராண்டி மொழி தான், இதுல என்ன இருக்கு உங்களுக்கு படிக்க? விஞ்ஞானம் எங்க இருக்குன்னு கேட்கிறாருல, அறிவியல் எங்க இருக்குன்னு கேட்கிறாருல, இப்போ இது பிசிக்ஸ் எங்க இருக்கு, இதுல என்ன இங்க வந்து வானவியல் நீங்க போறதுக்கு வந்து ராக்கெட் சயின்ஸ் எங்க இருக்குன்னு கேட்கிறாருல.
இல்லை, இதே பெரியாரை இன்றைக்கு இருக்கக்கூடிய திமுக கூட்டணி இருக்கக்கூடிய விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய பொதுச் செயலாளர் ரவிக்குமாரும் விமர்சித்து எழுதினவர் தானே.
எழுதினார் தாங்க.
அப்போ அவர்கள் எதிர்க்கும் போது அவர்கள் சங்கின் பட்டம் வரல,
இங்க பாருங்க, ரெண்டு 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 விஷயம் இருக்கு. எந்த விதமா நீங்க எதிர்க்கிறீங்கிறது இருக்கு. பெரியாரை வந்து டிமாரல் பண்ணி ஒரு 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 கேரக்டர் அசாசினேட் பண்ணல எந்த இடத்துலையுமே. நீங்க
தலித்துகளுக்கு எதிரானவராக தானே பெரியார் நிறுத்தினாரு.
தேவை இருந்ததுங்கிற அந்த காலகட்டத்துக்கு எது தேவையோ அது இருந்தது. இங்க இப்போ இந்த இடத்துல பெரியாரோட தேவை என்ன வந்தது இவருக்கு, அதை சொல்லுங்க. bjp அதாவது ஈரோடு கிழக்கு தேர்தல் அறிவிக்கப்பட்ட பிறகுதான் வந்து இதை அவர் பேச தொடங்குறாரு. அதாவது இவங்களோட அஜெண்டா என்ன? எந்த இடத்துல இருந்து பெரியாரை நீங்க எதிர்த்து, எந்த மாநில மாவட்டத்திலிருந்து பெரியார் வந்தா அந்த மாவட்டத்தில் நீங்க பெரியாரை எதிர்த்து நீங்க பேசுங்கிறாங்க. இதுக்கு பின்னாடி இருக்கிற அந்த காவல் நிலைய வழக்கோ அந்த உச்சநீதிமன்ற தீர்ப்போ இதெல்லாம் வந்து எந்த வழக்குலையாச்சும் நீங்க விசாரிக்க கூடாதுன்னு சொல்லிட்டு ஓராண்டு தடை வாங்க முடியுங்களா? சாமானிய மனிதனுக்கு வந்து அந்த சாத்தியமா?
எந்த விஷயத்துக்கு சொல்றீங்க? என்ன வழக்குல?
விஜயலட்சுமி வழக்கு சொல்றேன் நான். விஜயலட்சுமி வழக்கை பதிவு பண்ணி இது வரைக்கும் உச்சநீதிமன்றத்தில் தடை கேட்குறாங்க. ஒரு வருஷத்துக்கு வந்து உச்சநீதிமன்றம் வந்து இப்படி தடை, கரெக்டாக தேர்தல் நெருங்குற காலம் வரைக்கும் எப்படி தடை கொடுக்குறாங்க உங்களுக்கு? ஒரு வருட காலம் எப்படி உங்களுக்கு தடை கிடைக்குது? அதுல இன்ஃப்ளூயன்ஸ் இல்லைன்னே சொல்லுவீங்களா நீங்க? இவருக்கு ஆஜரான அட்வொகேட் யாருங்க?
யார்
bjpயோட ஆதரவாளர் தானேங்க அந்த அட்வொகேட்டு. இல்லைன்னு சொல்ல முடியும் எப்படி?
அதை வச்சு சொல்லிட முடியுமான்னு கேட்குறேன். ஒரு அட்வொகேட் அப்படிங்கிறவங்க
நான்
அதுக்காக சார்ஜஸ் பண்ணி பண்ணக்கூடிய, அதை வச்சு அவங்க bjp சார்பானவங்கன்னு சொல்லிட முடியுமா?
இல்லைங்க, நான் என்ன கேட்குறேன், நீங்கள் பிரபாகரனுக்கு ஆதரவானவர் தானே? seeman பிரபாகரனுக்கு ஆதரவானவர். பிரபாகரனுக்கு எதிராக இருக்கிற ஒருத்தனோட போயிட்டு seeman பேசுவாருங்களா? கருணா கூட வந்து seeman பேசுவாரா? இல்லை புலிகள் அமைப்புல இருந்து கருணா விலகி போனது பிறகு கருணா கூட தொடர்பு வச்சவங்களை நீங்கள் என்னன்னு சொல்லுவீங்க? என்னன்னு சொல்லுவீங்க நீங்கள்? அப்போ நீங்கள் மனித குல எதிரின்னு சொன்னவங்களாம் இன்னைக்கு வந்து என்ன ஆயிட்டாங்க? ஒரே மேடையை பகிர்ந்துருக்க அளவுக்கு உங்களுக்கு வந்து கூட வந்துட்டாங்கல்ல. அவர் என் நண்பர்னு சொல்கிற அளவுக்கு, என் தம்பின்னு சொல்கிற அளவுக்கு நீங்கள் எப்படிங்க போவீங்க? மனித குல எதிரியை தோழர் எப்படி போவீங்க நீங்கள்?
சோழன்
அப்போ அதை நீங்கள் பார்க்கணும்ல, அவர் என்னவா இருக்காரு, இனி என்னவா ஆக போறாரு. இந்த எலெக்ஷன்லேயும் நான் சொல்கிறேன், அவர் போடுற கேண்டிடேட்ஸ் எல்லாருமே வந்து எந்த இடத்தெல்லாம் வந்து அதிமுகவும் bjpயும் வலுவிழந்திருக்காங்களோ அந்த இடத்துல இவரோட கேண்டிடேட்ஸ், இவரோட பிரச்சாரம் அதிகமாக இருக்கும். நீங்கள் வேணா பாருங்க, வலுவிழந்த இடத்துல வந்து இவரோட பிரச்சாரம் வந்து கை ஓங்கும். இது ஆமாவா இல்லையான்னு நீங்கள் பார்த்துக்கலாம். இந்த எலெக்ஷன்ல வந்து நம்ம பார்த்துக்கலாம்.
இப்போ நேரடியாக கூட்டணி வைக்க மாட்டார், ஆனால் கூட்டணி இருந்தது போல செயல்படுவாருன்னு சொல்ல வரீங்க.
ஒரு டீம் தேவைப்படுது இல்லைங்க. அதாவது என்னன்னா, இன்னைக்கு வந்து யார் வாய்ஸ் வந்து அதிகமாக மக்கள்கிட்ட போய் சேருதுன்னு பார்க்கணும். எந்த கட்சியாக இன்னைக்கு திமுகவே வந்து தன்னிச்சையா வந்து நிற்க முடியாது. ஓட் பேங்க் வந்து அந்த கிடையாது. ஏன்னா இங்கே ஓட்டிங் பேட்டர்ன் உங்களுக்கு தெரியுங்க. அப்படி தன்னிச்சையா நின்று அத்தனை சதவீத வாக்கை வந்து இங்கே வந்து எடுக்க முடியாது.
இப்போ நாம் தமிழர் seeman அவர்கள் அதிமுக கூட்டணியில மறைமுகமாக நிற்பார் அப்படின்ற மாதிரி சொல்ல வரீங்க.
கொள்கை பரப்பு செயலாளர், அதாவது என்னன்னா அதிமுக சார்பா seeman வந்து கொள்கை பரப்பு செய்வார், திமுக விரோத பிரச்சாரங்களை செய்வார்.
கொடநாடு கொலை வழக்கு என்ன ஆச்சுங்கிறாரு எடப்பாடி அவர்களுக்கு, கொடநாடு கொலை வழக்கு சி விஜய் அவர்களுக்கே சொல்ற, இப்போ இதை பற்றி பேசுறியே, இதில் என்ன நிலைப்பாடு அப்படின்னு சொல்லி கேட்கக்கூடியவர், கொடநாடு கொலையை பற்றிலாம் பேசக்கூடியவர் அதிமுக சார்பு நிலை எடுப்பாரா?
அவருக்கு என்னைக்கெல்லாம் வந்து ஆப்சன்ஸ் ஆகுதோ, அவரோட பிரசன்ஸ் வந்து என்னைக்கெல்லாம் குறையுதோ, அவர் வந்து இந்த லைம் லைட்லேருந்து என்னைக்கெல்லாம் இது பண்ணுறாரோ ஒரு பிரச்சனையை கையில் எடுப்பார். எல்லா பிரச்சனையும் அப்படி தான் கையில் எடுப்பார். நான் என்ன கேட்குறேன், நீங்கள் நேரடியாக வந்து ஆட்சி தானே பிடிக்க போறீங்க, உங்களோட இது என்ன அஜெண்டா என்ன? 234 தொகுதியிலையும் நீங்கள் ஜெயிக்கணும், அது முடியாது. சரி, அட்லீஸ்ட் வந்து பெரும்பான்மையாச்சும் நீங்கள் ஜெயிக்கணும், கூட்டணி கிடையாது, பெரும்பான்மை நீங்கள் ஜெயிச்சு தான் ஆகணும். அத்தனை தொகுதியில் ஜெயிச்சு நீங்கள் ஆட்சிக்கு வரவங்க யாரை நீங்கள் எதிர்க்கணும்? எதிர்க்க வேண்டிய ஆள் யாரு? ஆளுங்கட்சியாக இருக்கிறதுனால சரி சரி, அப்போ எதிர்கட்சியாக போன வாட்டி வந்து அதிமுக அந்த எந்த அளவுக்கு நீங்கள் எதிர்ச்சிங்க? போன தேர்தலில் பார்த்துக்கலாம், எந்த அளவுக்கு நீங்கள் அதிமுக எதிர்த்து நீங்கள் வந்து ஓட்டு கேட்டீங்க, அதை பார்க்கணும்ல. நீங்கள் ஆதரவுக்கு தெரிய தேவையில்லை, எதிர்க்க இது பண்ணதில்லை, என்ன எதிர்த்தீங்க நீங்கள்?
சரி, இப்போ அண்மை காலமாக seeman அவர்கள் தொடர்ந்து எப்போவுமே சரி ப்ரெஸ் மீட்லேயே அதிகமாக வரக்கூடிய ஒரு தலைவராக இருப்பார். எல்லாரையும் எல்லா கேள்விக்கும் பதில் சொல்லக்கூடிய தலைவராக இருப்பார். இப்போ அண்மை காலமாக ஒரு 20-25 நாட்களாகவே seeman அவர்கள் பெரிய அளவில் ப்ரெஸ் மீட்டை வரல அப்படிங்கிற ஒரு பார்வை வைக்கப்படுது. என்ன காரணமாக இருக்கும்?
ஓனர் சொல்லியிருப்பாங்க வரக்கூடாதுன்னு சொல்லி, வேற யார் சொல்லுவாங்க? முதலாளி சொன்னதை கேட்டிருப்பாருங்க. இப்போ 18ஆம் தேதி வருவார் இல்லைங்களா, அவரோட அரசியல் நிலைப்பாடு என்னன்னு நீங்கள் பாருங்க. இன அழிப்பு போராட்டத்துக்கு வந்து நிச்சயம் வருவார் இல்லைங்களா, அன்னைக்கு உங்களுக்கு தெரிஞ்சிடும் அவர் எந்த களத்தில் வந்து நிற்க போறாருங்கிறது உங்களுக்கு வந்து தெரியும்.
என்ன என்ன seeman அவர்களுடைய பேச்சு என்ன, எதை நோக்கி இருக்கும்னு நீங்கள் சொல்ல வரீங்க?
seeman உக்கு இப்போ கொடுத்துருக்க அஜெண்டா ரெண்டு விஷயமா தான் இருக்கும். ஒன்று விஜய் எதிர்ப்பு, இன்னொன்று வந்து திமுக எதிர்ப்பு. இதை தவிர்த்து அவருக்கு வேறு எதுவுமே இருக்காது. விஜய் எப்படியாவது கூட்டணிக்குள்ள அழைச்சிட்டு வரணுங்கிற தேவை seeman ஐ வச்சு தான் முடியுங்க. ஒன்று seeman விஜய் சேரணுங்க, இல்லை seeman அதிமுக கூட்டணிக்கு போகணும். அப்படி இல்லாத பட்சத்தில் seeman வந்து நிச்சயம் வந்து விஜயை மட்டும்தான் இந்த வாட்டி டார்கெட் பண்ணுவாருங்க. விஜயவும் திமுகவையும் வந்து டார்கெட் பண்ணுவார். ஏன்னா அந்த புது புது அரசியல் யாருக்கெல்லாம் வராங்க? கமலுக்கு விழுந்த ஓட்டு, விஜயகாந்துக்கு விழுந்த ஓட்டு, மதிமுக வைகோக்கு விழுந்த ஓட்டு இன்னைக்கு seeman உக்கு விழுந்தது, நாளைக்கு விஜய்க்கு விழும். அப்போ இந்த ஓட் பேங்க் எங்கே பிரியுன்னு கேட்டால் நேரடியாக வந்து seeman ஓட ஓட்டுல இருந்தா இது பிரிய வேண்டிய தேவை இருக்கு.
இப்போ விஜய் அவர்களுடைய அரசியல் சீமானுக்கு ஏதோ ஒரு வகையில் ஒரு பதட்டத்தையும் ஒரு அச்சத்தையும் ஏற்படுத்தியிருக்குன்னு சொல்ல வரீங்க.
அழுத்தத்தை கொடுத்து தானே இருக்காங்க, கொடுக்காம எப்படிங்க இருக்காங்க? ஏங்க நாளைக்கு கட்சி மாநாடு தொடங்குறதுக்கு முன்னாடி வரைக்கும் தம்பி என் கூட வருவார்னு நினைச்சிட்டு இருந்தார் இல்லைங்க அவரு. தம்பி என் கூட வந்துருவாரு, என் தம்பி தான் என்னோட தான் வருவாருன்னு நினைச்சிட்டு தானே இருந்தாரு. தம்பி அந்த பக்கம் போனவொடனே இன்னைக்கு தம்பி வந்து விரோதி ஆயிடுறாருல. ஒருவேளை அவர் என்ன நினைச்சிருப்பாருன்னா, நம்ம முதல்வர் என் தம்பி வந்து துணை முதல்வர்களாக வச்சுக்கலாம்னு நினைச்சிருப்பாரு. இன்னைக்கு அந்த கனவு தகர்ந்துடுச்சுல.
இல்லை, இப்போ நாம் தமிழருக்கு இருக்கக்கூடிய 8% அப்படின்றது ஒரு நாம் தமிழர் என்று ஒரு கொள்கையை வைத்திருக்கு. நாம் தமிழர் தமிழ் தேசியம் இப்படிங்கிற கொள்கை அடிப்படையில் உருவாகின ஒரு கட்சி. இந்த ஓட்டு வங்கியில் விஜயால் அஃபெக்ட் ஆயிடுங்கிறது ஒரு பொருத்தமானதாக இருக்குமா?
இல்லை, முதல்ல வந்து நம்ம தமிழ் தேசியம்னா என்னன்னு நம்ம வந்து நமக்கு விளக்கணும். எந்த தமிழ் தேசியம் நீங்கள் சொல்லணும். தமிழ்நாடு நீங்கள் தனியாக்க போறீங்களா? தமிழ்நாடுக்கு தனியாக ஏதாவது மிலிட்ரி கொண்டு வர போறீங்களா? தமிழ்நாடுக்கு புதிய நாணயம் அடிக்க போறீங்களா? இல்லை தமிழ்நாட்டுக்கு வந்து மற்ற நாட்டில் தனிச்சு ஏதாவது பொருளாதார கொள்கையோ வெளியுறவு கொள்கையோ நீங்கள் வச்சுக்க போறீங்களா? ஏதாவது ஒன்று இருக்குது அந்த தமிழ் தேசியத்தில் நீங்கள் பார்க்கணும். இந்தியாவுக்குள்ள இருக்கிற ஒரு நாடு தமிழ்நாடு. நீங்கள் இந்திய அரசியலுக்குள்ள தான் நீங்கள் பண்ண முடியும். தமிழ் தேசியம் தனியாக என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு திமுக அரசோ அதிமுக அரசோ பண்ணதை மீறி நீங்கள் என்ன பண்ண முடியும்னு நினைக்கிறீங்க?
தவறுகள் எல்லாம் தமிழர் அல்லாதவர்கள் தமிழருக்கான ஆட்சி வேணும்னு சொல்றாருல.
தமிழர் அல்லாதவர்னா அப்போ எப்படி உலாவுற உரிமை இருக்குல்ல இந்தியா முழுக்க? இவர் வந்து எங்கேயும் டெல்லிக்கு போகாமல் இருப்பார்? இவர் டெல்லிக்கு பாஸ்போர்ட் எடுத்துகிட்டு போவார்? இவர் உலாவுறாருல, இந்த இந்திய நிலப்பரப்புக்குள்ள தானே உலாவுறாரு.
ஒரு கர்நாடகாவில் ஒரு தமிழர் வந்து ஆள முடியுமா? கேரளாவில் ஒரு தமிழர் ஆள முடியுமா?
எந்த இட
தமிழ்நாட்டில் வந்து ஒரு தமிழர் இல்லாத ஒரு ஆண்டு இருக்காங்களே அப்படிங்கிற அரசியல் அதில் ஒரு லாஜிக் இருக்குல்ல.
கரெக்டுங்க. அதுக்கு பின்னாடி இல்ல அதுக்கு பின்னாடி இருக்க இந்த மெட்ராஸ் மாகாணம்ன்றது முழுமையா இருந்ததுங்க. எல்லா மக்களும் சேர்ந்து இருந்தாங்க.
இல்லை, இன்னைக்கு நிலைமை என்னவா இருக்கு? இந்த திராவிடம் நீங்க சொன்னாலும் கேரளாவில் ஒரு தமிழர் ஆள முடியுதா?
கிடையாது. அதுதான் நான் கேட்குறேன். என்ன கேட்குறேன்னா, இன்னைக்கு இருக்கிற இந்த இப்போ இருக்கிற ஸ்டாலினோ இல்லை நான் வந்து முதலமைச்சர் ஜெயலலிதாவோ இல்லை எம்ஜிஆரோ இல்லைனா வந்து கலைஞரோ எந்த இடத்துலையும் நான் வந்து தமிழர் அல்லன்னு என்னைக்காவது நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் கேட்டிருக்கீங்களா?
அவங்க தாய்மொழி அவங்க சொல்லலைன்னாலும் அவங்க தாய்மொழி என்னவா இருக்குன்ற தந்தையை வழிபட்டு தானே சொல்றாங்க.
சரி, அப்போ சீமானோட மனைவி ஏங்க என்னங்க இது அநியாயமா இருக்கு? சீமானோட மனைவி யாருங்க? நீங்க வெளியெல்லாம் வந்து தூய ரத்தம் கேட்குறீங்களா? உங்க வீட்டுல என்ன தூய ரத்தம் இருக்கு? ஹிட்லருக்கு உங்களுக்கு என்ன வித்தியாசம் இருக்கு? என்ன வித்தியாசம் இருக்க முடியும் சொல்லுங்களேன்? அவரும் தூய ஆரியன்னாரு, நீங்க தூய தமிழ். அப்படி அதாவது இந்த டிஎன்ஏ நீங்க டெஸ்ட் எடுத்து பார்த்தீங்கன்னா எந்த நாட்டு மக்களுக்கும் வந்து பியூர் டிஎன்ஏ இருக்கிறதுக்கான வாய்ப்பே கிடையாது. மனுஷன் மைக்ரேட் ஆகிட்டே இருக்கான் இத்தனை ஆயிரம் கோடி வருஷமா. யாருக்கு வந்து தூய டிஎன்ஏ இருக்கும் உங்களுக்கு?
ம்.
தமிழர் அல்லாத, சரி நீங்க தமிழர் அல்லாதெல்லாம் எல்லாரையும் செலக்ட் பண்ணி தமிழர் அல்லாதெல்லாம் வச்சுட்டு என்ன பண்ணுவீங்க? இங்க இருக்க ஐடி கம்பெனியில் என்ன பேசுவீங்க நீங்க? அமெரிக்காவுக்கு வேலை செஞ்சு கொடுத்துன்னு இருக்காங்களா, இந்த ஐடி கம்பெனிலாம் எடுத்துருவீங்களா இங்கேருந்து?
ம்.
இல்லை இங்கேருந்து வெளிநாட்டிலேருந்து இங்கே வர விமானத்துக்கு வந்து தமிழில் நீங்கள் வந்து இது கொடுப்பீங்களா கமாண்டு?
ம்.
நடைமுறை சாத்தியம் ஒன்று பார்க்கணும்ல. வாயில வந்ததெல்லாம் நான் பொய் சொல்கிறேன் நீ கேட்டுக்கன்னு சொல்லிட்டு எது நடைமுறையோ எது சாத்தியமோ அது பேசணும். இன்னைக்கு வந்து இவர் இங்கேருந்து நான் வந்து இல்லை இல்லை நான் வந்து தமிழ்நாடே அமைச்சிட்டேன்னு வைங்களேன், தமிழ்நாடு முழுசாக வந்து என் கட்டுப்பாட்டுக்குள்ளே வந்துடுச்சுன்னா தமிழ்நாட்டுக்கு தனி இராணுவத்தை உருவாக்க முடியுமா?
ம்.
ஏதாவது வாய்ப்பு இருக்கா? இல்லை இவர் ஒரு மேடையில் சொல்கிறாரு, யாராவது வந்து இது பண்ணானா நேரடியாக கூப்பிட்டு போயிட்டு 2 நிமிஷம் வெயிட் பண்ணுங்க நான் சுட்டுறோன்றாரு.
ம்.
அப்படி சுட முடியுமா? அப்போ கோர்ட் என்னவா இருக்குது? கோர்ட்டோட வேலை என்ன?
ம்.
அரசியலமைப்பு சட்டத்துக்கு உட்பட்டு இந்த நாடு இருக்குங்க. நீங்கள் அதை மீறி எதுவுமே பண்ண முடியாது. நீங்கள் பொது அரசியல் வந்துட்டீங்க, இந்திய தேர்தல் ஆணையம் தானே உங்களுக்கு எலெக்ஷனே நடத்தணும். இல்லை நான் தனியாக வந்து ஒரு தேர்தல் எலெக்ஷன் நடத்த முடியும்?
ம்.
பாசிபிலிட்டி இல்லாத விஷயத்தை வந்து பேசிட்டு இருக்காரு. இந்த அதீத புரிதல் இல்லாத மனப்பான்மையோட இருக்காங்களே இந்த புதுசாக வர அந்த தம்பிகள், அவங்களுக்கு அண்ணன் இதெல்லாம் நடத்திடுவாரு.
ம். இல்லை, நான் உங்ககிட்ட ஒரு வச்ச கேள்வியே, சீமானுக்கு உருவான அந்த கூட்டம் அப்படிங்கிறது ஒரு தமிழ் தேசியத்தின் அடிப்படையில் ஒரு ஒரு தமிழ் தேசிய ஒரு அரசியல் உருவாங்கின ஒரு கூட்டம். இப்போ விஜய்க்கு அப்படிங்கிறவர் ஒரு கரிஸ்மேட்டிக் லீடராக வேணா இருக்கலாம், தவிர ஒரு கொள்கை அடிப்படையில் வித்தியாசம் இருக்குல்ல.
இல்லை, நான் உங்க கேள்விக்கு நான் திருப்பியும் வரேன்.
இந்த ஓட்டை எப்படி அஃபெக்ட் ஆகும்னு சொல்ல வரீங்க?
இந்த தமிழ் தேசியத்துக்கு உருவான கூட்டங்கிறீங்களா, அந்த தமிழ் தேசியம்னா என்னன்றதை நீங்க விளக்கணும்ல. தமிழ் தேசியத்துக்கு உருவான கூட்டங்க, அதாவது தமிழ் தேசியத்துக்கு உருவான கூட்டம் கிடையாது. பிரபாகரன் மேல இருந்த ஆதரவாளர்கள் எல்லாமே seeman பக்கம் திரும்பினாங்கன்ற கூட்டம். பிரபாகரனெல்லாம் யாருக்கு பிடிக்குமோ இவர் வந்து பிரபாகரனோட அந்த இப்போ எப்படி அந்த ஜெயலலிதா எம்ஜிஆர் வந்து கேரி ஓவர் பண்றாரு ஜெயலலிதாக்குங்கிற மாதிரி, பிரபாகரன் இல்லாத காலத்துல இவர் வந்து நான் தான் வந்து விடுதலை புலிகள் அமைப்போட அண்ணன் என்கிட்ட தான் வந்து சுட்டு போனார், அண்ணன் இந்த என்கிட்ட நாட்டை விட்டு போனாருன்னு சொல்லிட்டு இருக்காரு.
இல்லை, நீங்கள் சொல்கிற கதைகளுக்காக உருவான கூட்டம்னு சொல்ல வரீங்களா?
வேற என்னங்க? ஏங்க ஒரு மனுஷன் வந்து பொய் சொல்லலாம், அதில் வந்து தப்பெல்லாம் கிடையாது. எல்லாருமே பொய் சொல்லுவாங்க, தேவைக்கேற்பட்ட பொய் சொல்லலாம்.
இல்லை, நீங்கள் அந்த 8.1% இந்த கதைகளுக்காக வந்த கூட்டம்னு சுருக்கிட முடியுமா?
அந்த புது ஓட்டர்ஸ் இருக்காங்க இல்லைங்களா, எப்பவுமே கொடுக்குற அந்த ஓட்டர்ஸ் புதுசாக வர கட்சிகளுக்கு. ஏங்க கமலுக்கு என்னங்க கொள்கை இருந்தது? கமலுக்கு எப்படிங்க அவ்வளோ ஓட் பர்சன்டேஜ் வந்தது? திமுகலேருந்து வைகோ பிரிஞ்சு வந்தாருங்க, வைகோக்கு அந்த ஓட்டு கிடச்சிதுங்க. விஜயகாந்த் கட்சி தொடங்கினார், விஜயகாந்துக்கு அந்த ஓட்டு கிடச்சிதுங்க. இங்கே ஓட்டுங்கிறது வந்து கலெக்டிவ் ஆஃப் ஐடியாஸ். திருப்பி திருப்பி சொல்கிறேன், பலதரப்பட்ட மக்கள் சேர்ந்து உங்களுக்கு ஓட்டு போடணும். ஒட்டுமொத்த பேரும் தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக ஓட்டு போடுறாங்க. அது அந்த தமிழ் தேசியம் தான் என்னன்னு நான் கேட்குறேன், எனக்கு புரியல. உங்களோட தமிழ் தேசியம் என்னன்னு நான் கேட்குறேன்.
ம்.
இன்னைக்கு வந்து உயர்நீதிமன்ற வழக்கு மொழி வந்து இங்கிலீஷில் இருக்கு, சரிங்களா? நீங்கள் உச்ச நீதிமன்றத்தில் போய் தமிழ் பேசுனீங்களா? உங்கள் வழக்கு போச்சு இல்லை, நீங்கள் எதில் பேசுனீங்க?
அதுக்கு இப்படி தானே போயாகணும், அதுக்கு சட்டம் எதுனா போயாகணும்.
அப்போ முடியுதுல்ல, அப்போ முடியாதுல்ல, அப்போ முடியாது எதுக்கு பேசணும்? முடியாத விஷயம் எதுக்கு நீங்கள் பேசுறீங்க? இல்லை ரயில் வருது இங்கேருந்து, தென்னகர சதன் ரயில்வே இருக்குது இங்கேருந்து வெளி மாநிலத்துக்கு போகுது, வெளி மாநிலத்துலேருந்து இங்கே வருது ரயில், சரிங்களா? இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து இல்லை தடுத்து நிறுத்தி தமிழ்நாட்டுக்கு மட்டும்தான் ரயில் விடுவேன், அடுத்த நாட்டுக்கு போனால் வந்து நான் ரயில் விட மாட்டேன்னு நீங்கள் சொல்ல முடியுமா? ரயில்வேஸ் உங்களுதா ஃபர்ஸ்ட்டு?
இல்லை, இருக்கிற அதிகாரத்துக்குள் சில மாற்றங்களை செய்யணும்.
அதான் என்ன மாற்றுவீங்கன்னு நான் கேட்குறேன். நான் இருக்கிற அதிகாரத்துக்குள்ளே நீங்கள் இது வரைக்கும் என்ன மாற்றுவீங்கன்னு நான் கேட்குறேன்.
ம். ம்.
இதெல்லாம் நான் மாத்துறேன்னு நீங்கள் சொல்லுங்கள், இல்லை நான் வந்த பிறகு இதெல்லாம் மாறிடும்னு சொல்லுங்கள், சரியா?
ம்.
சொல்லணும்ல, அது என்னன்னு சொன்னா அதை விட்டுட்டு நான் வந்து இதில் போனேன் அதில் போனேன் வானவில் வந்தது, இதெல்லாம் தேவையில்லாத விஷயங்க. அந்த எப்படி சொல்லுவாங்களா, எக்ஸ்ட்ரா எக்ஸாஜரேட் பண்ணி சொல்கிற கதை இருக்கு. நல்ல கதை சொல்லியா இருக்கார் அவர். அவர் சொல்கிற கதையை எல்லாரும் விரும்புகிறாங்க, கேட்குறாங்க.
ம். சரி, 2026 தேர்தலில் நாம் தமிழர் கட்சியினுடைய இடம் என்னவாக இருக்கும்?
அந்த இடத்த விஜய் வந்து பூர்த்தி பண்ணுவாருன்னு இருக்கும், வேற வழியே கிடையாது.
ம். ம்.
புதுசாக வரவங்களுக்கு எல்லாருக்கும் தமிழ்நாட்டில் ஓட்டு போடுவாங்க. அந்த 10% ஓட்டுங்கிறது வந்து எல்லாருக்குமே விழும். சீமானுக்கு அந்த இடத்த ஸ்பேஸ் நிரப்ப ஆள் இல்லாதனால சீமானுக்கு இருந்தது, அந்த ஓட்டு விஜய்க்கு போயிடும்.
சரிங்க சார், நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி.
Taste Daily. Taste the Daily.